மக்கள் வந்து மருத்துவத்துக்காகவும் தங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்காகவும் தேவையான பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக இப்போ தனியார் மருத்துவமனையில் தான் நல்ல மருத்துவம் கிடைக்குது. என்றைக்கு வேணாலும் யாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகலாம், உடம்புல நோய் வரலாம், விபத்தில் மாட்டிக்கிட்டால் பல லட்ச ரூபா செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பணத்தை நம்ம இப்போவே சம்பாதிக்கணும், கல்விக்காக, பிள்ளைகளுடைய கல்விக்காக சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்க, அப்புறம் வீட்டை கட்டணும், வீட்டுக்கு பல லட்ச ரூபா செலவு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்க, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் போராடுறாங்க, படாத பாடுபடுறாங்க இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பல லட்ச ரூபா பணம் தேவைப்படுது, பிள்ளைகளுடைய கல்விக்காக, அப்புறம் குடும்பத்தினரின் மருத்துவ செலவுக்காக, அப்புறம் வீடு கட்டுவதற்காக, இப்படி பல லட்ச ரூபா தேவைப்படுது. அப்போ வந்து அப்புறம் ஒரு கோர்ட்டு நீதிமன்றம் போகிறாங்க, நீதிமன்ற செலவுகளுக்காக தனியார் வழக்கறிஞர்களை நியமித்து வாதாடுவதற்காக தனது பிரச்சனைகளுக்காக அவங்களுக்கு செலவு பண்ணணும். அப்போ பல லட்ச ரூபா ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுகிறது. அதனால் அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக அதாவது தூங்குற நேரம் தவிர எல்லா நேரமும் இவங்க உழைச்சிக்கிட்டே இருக்காங்க பணத்தை சம்பாதிப்பதற்காக. மற்றபடி ஒரு குடும்பமாக உட்காந்து பேசுகிற வழக்கமே இப்போ கிடையாது. எல்லா நேரமும் கிடைக்கிற எல்லா நேரமும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக உழைச்சிக்கிட்டே இருக்காங்க, போராடுறாங்க, போராடிக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் போராடுறாங்க. அந்த அந்த போராட்டத்தை இவங்க வேறு மாதிரியான ஒரு போராட்டத்தை பண்ணாக்கா மக்கள் நிம்மதியாக இருக்கலாம். இந்த மாதிரி அந்த போராட்டத்தை மாற்றணும். இப்படி ஒவ்வொருத்தரும் போராடுறாங்களா, அதுக்கு பதிலாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த தனியார் கல்வி நிலையங்களை மூடுங்க, கல்வியை கட்டணமில்லாமல் கொடுங்க, தனியார் பள்ளிக்கூடங்களையும் தனியார் கல்லூரிகளையும் மூடி எல்லாத்தையும் அரசுடைமையாக மாற்றுங்க அப்படின்னு போராடி இருக்கணும். இப்போ ஒவ்வொருத்தரும் போராடுறாங்க. தனியார் பள்ளிகளில் தங்கள் தனியார் பள்ளிகளில் கல்லூரிகளில் படிக்க வைப்பதற்காக, தங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் போராடிட்டு இருக்காங்க பணத்தை சம்பாதிப்பதற்காக. அந்த தனியார் பள்ளிகளில் கல்லூரிகளில் படிக்க வைப்பதற்கான தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்காக ஒவ்வொருத்தரும் போராடுறாங்க. அப்போ எதாவது உடம்பு சரியில்லாமல் போச்சு, அப்போ வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போகணும், அதுக்கு மருத்துவ செலவுக்கு பணம் தேவை, அதை சம்பாதிக்கிறதுக்காக இவங்க ஒவ்வொருத்தரும் போராடிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரும். அப்புறம் அந்த மாதிரி போராடிட்டு இருக்காங்க. அப்புறம் வீடு கட்டுறதுக்காக பல லட்ச ரூபா தேவை, அதுக்காக ஒவ்வொருத்தரும் போராடுறாங்க. அதுக்கு பதிலாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எங்களுக்கு தேவையான வீட்டை அரசாங்கமே கட்டி கொடுங்க, ஒரு வாடகையாக மாதம் ஒரு 1000 ரூபா வாங்கிக்கோங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான வீட்டை கட்டி கொடுங்க அப்படின்னு போராடி இருக்கணும் ஒன்றா சேர்ந்து. அப்போ போராடி இருந்தால் எல்லாத்துக்கும் அரசாங்கமே, அப்போ அந்த எல்லா மக்களும் ஒன்றா சேர்ந்து போராடுறாங்கப்பா, எல்லா மக்களுடைய விருப்பமாகவும் அது இருக்குது, யாரோ ஒரு குறிப்பிட்ட பேர் தான் போராடுறாங்க அப்படி இல்லாமல் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போராடுறாங்க. அப்போ அந்த அந்த கோரிக்கையை நம்ம நிறைவேற்றி தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு அரசாங்கம் பணிந்து விடும், அந்த கோரிக்கைக்கு பணிந்து விடும். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே தான் போராடுறாங்க, எல்லாருமே தங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக தனியார் கல்வி நிலையங்கள், தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவதற்காகவும் கல்வி கற்பதற்காகவும் தனியார் கல்லூரிகளில் கல்வி கற்பதற்காகவும் எல்லாருமே போராடுறாங்களா. அப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வேறு மாதிரியான போராட்டத்தை நடத்துங்க.
கல்வி நிலையங்களை அரசுடைமையாக மாற்றுங்க அப்படின்னு போராடுங்க. மருத்துவமனைகளை அரசுடைமையாக மாற்றுங்க. தனியார் மருத்துவமனைகளை மூடுங்க. அது மாதிரி நீதிமன்ற சேவைகள் அனைத்தும் கட்டணம் இல்லாமல் கிடைக்கணும். தனியார் வழக்கறிஞர்களே இருக்கக்கூடாது. எல்லா வழக்கறிஞர்களையும் அரசு வழக்கறிஞர்களாக மாற்றி வழக்கு செலவு எல்லாத்தையும் கட்டணம் இல்லாமல் இந்த மக்களுக்கு கிடைக்கணும். இப்படி அது மாதிரி வீடு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான வீடுகள் அதை வந்து வந்து அப்போ கட்டி கொடுங்க. மாதம் மாதம் 1000 ரூபா வாங்கிக்கோங்க, வாடகை வாங்கிக்கோங்க ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடு. 8 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா தனித்தனி வீடு கொடுக்கணும். இப்போ ஒரு வீடுங்கிறது எப்படி இருக்கணும்? 10 அடி நீட்டம், 10 அடி அகலம். இது ஒரு படுக்கை அறை, அப்புறமா ஒரு கழிவறை, ஒரு குளியலறை, ஒரு சமையலறை. இதுதான் ஒரு வீடு. இப்படிப்பட்ட வீடை ஒவ்வொருத்தருக்கும் கொடுங்க. அப்போ தான் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்வாங்க. ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. ஒரு குடும்பமாக இருக்காங்கன்னா கூட ஒரு குடும்பத்தினரே அப்பாவே தனது மகன் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, அம்மாவே தனது மகன் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, அம்மா வீட்டுக்குள்ளே அப்பா போகக்கூடாது, அப்பா வீட்டுக்குள்ளே அம்மா போகக்கூடாது. சரி, அம்மா அப்பாவும் தாம்பத்தியம் வச்சுக்கணும்னா அதுக்குன்னு ஒரு தனி வீடு ஒரு குடும்பத்தில் இருக்கணும். அங்கே போய் தான் அவங்க தாம்பத்தியம் வச்சுக்கணும். ஏன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணுங்கிறக்காக தான் தனித்தனி வீடு கொடுங்க. இல்லைன்னா பெண்கள் ஏன் அடிமைப்படுத்தப்படுறாங்க? ஒரு குடும்பமாக இருப்பாங்க, ஒன்றா இருப்பாங்க. அந்த பெண்கள் தான் எல்லாருக்கும் தேவையான உணவை சமைச்சு போடுவாங்க. அங்கே ஒரு சமையலர் தான் இருக்கும். 4 பேர் ஒரு குடும்பத்தில் இருக்காங்கன்னா அங்கே ஒரு சமையலர் தான் இருக்கும், ஒரு கழிவறை தான் இருக்கும். எல்லா வேலைகளையும் ஒருத்தர் தான் செய்ய முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? தனித்தனி வீடாக கொடுங்க. 8 வயசுக்கு மேலே தனித்தனி வீடு அது அரசாங்கமே கட்டி கொடு. ஒரு அளவு, ஒரு வீடுன்னா இவ்வளோ அளவு தான். அந்த அதை வந்து நீ பணக்காரராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ஆளுநராக இருந்தாலும் சரி, ஒரு வீடு இவ்வளோ தான். ஒருத்தர் வசிப்பதற்கு தேவையான வீடு இவ்வளோ தான். அது அரசாங்கமே கட்டி கொடுத்துடணும். மாதம் மாதம் 1000 ரூபா வாடகை வாங்கிக்கோங்க ஒவ்வொருத்தர்கிட்டருந்தும். அந்த மாதிரி. அப்போ அது மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு போராடி இருந்தால் வீடு கட்டுறதுக்காக பல லட்ச ரூபா சம்பாதிக்கணுங்கிறதுக்காக நீங்கள் ரவும் பகலும் உழைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ மருத்துவ செலவுக்காக தனியார் மருத்துவமனைகளில் போயிட்டு மருத்துவ சிகிச்சை பெறுவதற்காக இப்போவே பணம் சம்பாதிக்கிற அந்த அதுக்காக இன்றைக்கி இரவும் பகலும் உழைக்கிறாங்களே, ஓய்வு இல்லாமல், குடும்பத்தோட சந்தோஷமாக இல்லாமல் ஒரு இயந்திரத்தை போல் உழைக்கிறாங்களே, அப்படி உழைக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. போராட்டத்தை வேறு மாதிரி மாற்றிருக்கணும், ஒற்றுமையாக போராடி இருக்கணும். இன்றைக்கி எல்லோரும் தனித்தனியாக போராடுறாங்க. கல்வி நிலையங்களை அனைத்தும், கல்லூரிகளை அனைத்தும், பள்ளிகளை அனைத்தையும் தனியார் மயமாக்குவதை தடுத்து அரசுடைமையாக மாற்றுங்க. எல்லாம் அரசு பள்ளி, அரசு கல்லூரிகளாக மாற்றி கல்வியை கட்டணமில்லாமல் கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே போராடி இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே தான் போராடுறாங்க. தங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில், கல்லூரிகளில் படிக்க வைப்பதற்கான அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக எல்லாருமே தான் போராடுறாங்க. அதுதான் சொல்கிறேன், எல்லாருமே உங்கள் போராட்டத்தை ஒற்றுமையாக சேர்ந்து எல்லாத்தையும் எங்களுக்கு அரசுடைமையாக மாற்றுங்க அப்படின்னு நீங்கள் போராடி இருந்தால், நீங்கள் இந்த மாதிரி இரவும் பகலும் ஓய்வு இல்லாமல், தூக்கம் இல்லாமல், பணத்தை சம்பாதிப்பதற்காக நிம்மதி கூட இல்லாமல் பணத்தை சம்பாதிப்பதற்காக ஓடி ஓடி உழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் லஞ்சம் வாங்குறதுக்கு என்ன காரணம்?
லஞ்சம் வாங்கினா தான் இந்த வாழ்க்கையை வாழ முடியும், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும். சம்பாத்தியத்தில் நம்ம படிக்க வைக்க முடியாது. மருத்துவ செலவுகளெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு, வீடு கட்ட வேண்டியிருக்கு, அப்புறம் கல்யாணங்களை ஆடம்பரமாக நடத்த வேண்டியிருக்கு. இதையெல்லாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த ஆடம்பரமான கல்யாணங்களுக்கு தடை விதித்திருக்க வேண்டும். தடை விதிப்பதற்காக போராடி இருக்க வேண்டும். அப்படி போராடாமல் வேறு மாதிரி போராடிட்டு இருக்காங்க. ஆடம்பரமாக கல்யாணம் நடத்துவதற்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்காக ஒவ்வொருத்தரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே போராடுறாங்க, எல்லாரும் போராடுறாங்களா? அந்த போராட்டத்தை மாற்றி எல்லாத்தையும் வந்து அரசுடைமையாக மாற்றுங்க, கல்யாண மண்டபங்களுக்கு தடை விதிங்க, திருமணங்களை எளிமையாக நடத்துறதுக்கு சட்டங்களை போடுங்க, கண்காணிங்க, அரசு மருத்துவமனைகளாக எல்லாத்தையும் மாற்றுங்க, எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுங்க. இப்படி போராடி இருந்தால் நாம் நிம்மதியாக இருந்திருக்கலாம். நம்ம ஒரு தினமும் ஒரு 8 மணி நேரம் வேலை பார்த்துட்டு மீதி உள்ள நேரம் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்திருக்கலாம், குழந்தைகளோட சந்தோஷமாக, நண்பர்கள், ஆடல் பாடல் விளையாட்டு அப்படின்னு மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கலாம். அப்படி இல்லாமல் நம்மக்கிட்ட ஒற்றுமை இல்லாமல் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் போராடிக்கிட்டு இருக்கோம். நம்முடைய உன்னுடைய பிரச்சனை தான் எல்லாருடைய பிரச்சனையும், ஒரு தனி மனித பிரச்சனை தான் அந்த ஒட்டுமொத்த ஒரு நாட்டோட பிரச்சனையாக இருக்குது. அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தரும் போராடிட்டு இருக்காங்க. ஏதோ அவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குன்ற மாதிரியும், இது உன்னுடைய பிரச்சனை மட்டும் இல்லைப்பா, தனியார் பள்ளிகளில் கட்டணம் கட்டுறது உன்னுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது, இன்றைக்கி எல்லாருடைய பிரச்சனையும் மாறிப்போச்சு. அப்புறம் மருத்துவமனை, தனியார் மருத்துவமனைக்கு போனால் தான் நீங்கள் உயிர் பிழைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி, அது உன்னுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது, எல்லாருடைய பிரச்சனை. அப்படிங்கும்போது எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக எல்லா மருத்துவமனைகளையும் அரசு மருத்துவமனைகளாக மாற்றிருக்கணும். அதுக்காக நீ போராடி இருந்திருக்கணும். போராடி இருந்தால் எல்லா மருத்துவமனையும் அரசு மருத்துவமனையாக மாற்றிடுவாங்க இந்த அரசாங்கம். மாற்றிட்டா வேறு வழியே இல்லை. அப்போ அதுக்கப்புறம் நீ வந்து நிம்மதியாக இருக்கலாம். மருத்துவ செலவுக்காக பல லட்ச ரூபா சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக அவங்க உடம்புல நோய் வந்துடுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இது வந்து தனியார் மருத்துவமனைக்கு போனால் தான் உயிர் பிழைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜில் அங்கே போகிறாங்க. அவங்க பல லட்ச ரூபாய் பிடுங்கிட்டு விட்டுறாங்க. 10 லட்சம் 20 லட்ச ரூபாயை ஒரு 10, 20 நாளில் உள்ள செலவுக்கு 20 லட்ச ரூபாய் பிடுங்கிட்டு விட்டுறாங்க. 20 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? 20 வருஷத்துக்கு மேலே ஆகும். ஒரு 20 நாளில் அந்த மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனைகள் பிடுங்கிட்டு விட்டுருது. கோமணத்தை உருவிட்டு விடாத குறை தான். அவ்வளோ பணத்தை பிடுங்கிட்டு விட்டுறாங்க. மிகப்பெரிய. அப்போ அப்போ இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நீங்கள் திரும்பவும் போராடணும். ஏன்னா திரும்பவும் உடம்பு சரியில்லாமல் போவோம், திரும்பவும் நீங்கள் போராடணும். திரும்பவும் நம்ம வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடும், அதுக்காக நம்ம பணத்தை சம்பாதிக்கணும். அந்த மாதிரி அப்போ திரும்பவும் போராடணும். அப்போ இந்த மாதிரி ஏன் போராடுறீங்க? போராட்டத்தை மாற்றுங்க. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து எல்லாத்தையும் அரசுடைமையாக மாற்றுங்க. நீதிமன்ற சேவைகளை அரசுடைமையாக மாற்றுங்க. அரசு கட்டணமில்லாமல் பெற வேண்டும். மருத்துவ செலவுகளை கட்டணமில்லாமல் பெற வேண்டும். மருத்துவமனைகளை அரசுடைமையாக மாற்றுங்க. பள்ளி கல்லூரிகளை அரசுடைமையாக மாற்றுங்க. வீடுகளை அரசாங்கமே கட்டி கொடுக்க சொல்லுங்கள். ஏன் எளிதாக வாழணும்ப்பா, வாழ்வதை எளிதாக இருக்கணும். வீடு கட்டுறதுக்காக நம்ம பிறந்தோம், வீடு கட்டுறதுக்காகவே நம்ம வந்து அதையே லட்சியமாக வச்சு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. வீடு கட்டுறது, படிக்க, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு ஆகிப்போகுது இல்லை. ஒரு நிம்மதியாகவே இல்லாமல், சந்தோஷமாகவே இல்லாமல், ஒரு எதுக்காக சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக பிறந்தோம். ஆனால் வந்து இங்கே வந்து வீடு கட்டுறதுக்காக இவங்க உழைச்சி போராடிக்கிட்டு இருக்காங்க. வீடு கட்டுவது தான் அப்புறம் ஒரு 60 வயசில் வீடு கட்டுறாங்க போராடி. ஒரு வாழ்நாள் லட்சியமே அதான், வீடு கட்டுவதற்காக போராடு. ஒரு கூடு கட்டுவதற்காக ஒரு பறவை போராடுதா? வாழ்நாள் முழுதுமாக போராடுது. அது கட்டினா ஒரு குடிசை, ஒரு வீட்டை, ஒரு கூட்டை கட்டிட்டு போயிடுது. ஆனால் இவர் 60 வயசில் தான் இவரால் ஒரு வீட்டை கட்ட முடியுது. பலரால் வீடே கட்ட முடியல, வாடகை வீட்டில் இருக்காங்க, தெருவில் கூட இருக்காங்க, குடிசையில் கூட இருக்காங்க. அப்போ அரசாங்கமே பெரிய ஆடம்பரமான வீடுகளுக்கு தடை போடணும். சின்ன சின்ன வீடுன்னா ஒரு அளவு, இதுதான் ஒரு அளவு, ஒருவருக்கு தேவையானது. எல்லாருக்கும் அதே மாதிரி தேவை இருக்கணும். பணக்காரங்க, ஏழைகள், பெரிய அரசியல் அதிகாரிகள், இந்த வேறுபாடெலாம் இருக்கவே கூடாது. ஆளுநருக்கு பெரிய பங்களா, கலெக்டருக்கு பெரிய பங்களா, அப்படின்லாம் இல்லாமல் எல்லாரும் ஒரே மாதிரியான வீட்டில் வசிக்கணும், ஒரே அளவு தான். பறவைகளோட கூடு பாருங்கள், ஒரு காக்காவோட கூடு எல்லாமே ஒரே அளவு தான் இருக்கும். ஒரு காக்கா பெரிய கூடு, ஒரு காக்கா சின்ன கூடு, ஒரு காக்கா கூடே கட்ட முடியாமல் வெறுமனே மரக்கடை அப்படி இருக்குதா? மரக்கடையில் முட்டை விடுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கா? அப்படி இல்லைல்ல, ஒரே அளவு தானே இருக்குது. ஒரு தூக்கணாங்குருவி, அதில் கொஞ்சம் சின்னது பெருசு இருக்கும். ஆனால் அதான பெரிய தூக்கணாங்குருவி கூடெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு வீடுன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான அளவு. வீடுன்னா இப்படி தான்ப்பா இருக்கும். மனிதர்களின் வீடு இப்படி தான் இருக்கும். 10 அடிக்கு 10 அடி நீட்டம், 10 அடி அகலம், ஒரு படுக்கை அறை, அப்புறமா ஒரு கழிவறை, அப்புறமா ஒரு குளியலறை, அப்புறமா ஒரு சமையலறை. இதுதான் மனிதர்களின் வீடு. பறவைகளின் கூடு அப்படிங்கிற மாதிரி இது மனிதர்களின் வீடு. இப்படி தான் இருக்கணும். இதை எல்லாத்துக்கும் கட்டி கொடு. அரசாங்கமே கட்டி கொடுத்துட்டு மாதம் மாதம் 1000 ரூபா வாங்கிக்கோங்க. ஏன்னா புதிதாக கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்ல. அப்போ எந்த ஊருக்கு வேணாலும் நீ போகலாம். எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி வீடுகள் இருக்கும். எதுவும் அரசு மக்களுக்கு சொந்தம் கிடையாது. நீ அரசாங்கத்துக்கு தான் அந்த வீடுகள் சொந்தம். அப்போ நீ வந்து உன்னுடைய வேலை சம்மந்தமாகவோ நீ எந்த ஊருக்கு வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கலாம். எல்லா ஊருக்குமே நீ போகலாம். எல்லா ஊர்லேயும் இப்போ தமிழ்நாடு இருக்கணும். இந்த மாதிரி வீடுகள் தமிழ்நாட்டு அரசாங்கமே கட்டி கொடுக்குது. இப்படி தான் வீடுகள் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா நீ தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம், ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகலாம். எல்லா ஊர்களையும் இந்த மாதிரி வீடு இருக்கும். இந்த வீடு யாருக்கும் தனி நபருக்கு சொந்தமும் கிடையாது, அரசாங்கத்துக்கு சொந்தம். அப்படின்னா எல்லா ஊர்கள்லையும் 1-2 வீடு காலியாக இருக்கும். அந்த இடத்த அந்த வீட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் எங்கள் ஊட்டிக்கு போகணுமா, ஊட்டிக்கு போகணுன்னு ஆசைப்படுற 2 வருஷம் ஊட்டியில் போய் வேலை பார்க்கணுங்கிற அப்படின்னு ஆசைப்படுறீங்க. அப்போ நீங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து 2 வருஷம் ஊட்டிக்கு போய் வேலை பாருங்கள். அங்கேயே உங்களுக்கு வீடு இருக்கும். அரசாங்கம் கட்டி கொடுத்த வீடு அங்கேயும் இருக்கும். அந்த வீட்டில் ஒரு வீட்டை எடுத்துக்கோங்க, வாடகை கொடுங்க. அங்கே 2 வருஷம் இருக்கீங்களா, வாடகை கொடுங்க. திரும்பவும் நீங்கள் விழுப்புரத்துக்கே வராங்க அப்படி, அந்த கிளைமேட் எனக்கு சரியில்லை, செட் ஆகலை, திரும்ப வரீங்களா, அப்போ விழுப்புரத்துக்கு வாங்க. இல்லை மதுரைக்கு போங்க, இல்லை கோயம்புத்தூருக்கு போங்க, ஒரு அங்கே போய் வேலை பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு வீடு இருக்கும். அரசாங்கம் ஒரே மாதிரியான வீடு எல்லாம் இருக்கும். இன்றைக்கி என்ன ஆயிடுதுன்னா அவங்கவுங்க சொந்தமாக வீடு கட்டுறதுனால அந்த வீடு எந்த ஊரில் இருக்கோ அந்த ஊரில் தான் அவங்க வேலை பார்க்கணுங்கிறாங்க. வேறு எந்த ஊருக்கும் போகணுன்னு அவங்க தோணலை. ஆசை இருக்குது, மனசில் ஆசை இருக்குது, பல்வேறு ஊர்களில் போய் வாழணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி அவங்கவுங்க நிலத்தை சொந்தம் கொண்டாடுறதுனாலையும் வீடு அவங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டுறதுனாலையும் அதை விட்டுட்டு போக முடியல.
அதை விட்டுட்டு வெளியூர்களுக்கு போக முடியல. வெளியூரில் போய் ஒரு வேலை அப்படின்னா வெளியூர்களுக்கு போக முடியல. சொந்த ஊர்லேயே வேலை இருக்கணும். ஏன்னா வீடு சொந்த ஊர்லேயே தான் இருக்குது, நிலமும் சொந்த ஊர்லேயே தான் இருக்குது. அதே இது அரசாங்கமே வீடு எல்லாத்துக்கும் கட்டி கொடுத்துருந்தா ஒரே மாதிரியான வீடு, வீடுன்னா இப்படி தான்ப்பா இருக்கும் அப்படின்னு மாதிரி வீடு கட்டி கொடுத்துருக்கணும். ஒரு குடும்ப அமைப்பு வீடு, 3 பேர் இருக்கிற மாதிரியான ஒரு குடும்பத்துக்கு தேவையான வீடு இப்படி தான் இருக்கும். ஒரு வளாகம். அங்கே ரெண்டு பேர் வசிப்ப ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி தான் வசிக்கிறாங்களா, இன்னும் குழந்தை பிறக்கலையா, அப்போ 2 பேர் மட்டுமே இருக்கிற ஒரு குடும்ப அமைப்பிற்கான ஒரு வீடு, வளாகம், சுற்றி வளாகம் இருக்கும். அங்கே கணவனுக்கு ஒரு வீடு, மனைவிக்கு ஒரு வீடு, கணவன் மனைவியும் தாம்பத்தியம் வைத்துக் கொள்வதற்கு ஒரு தனி வீடு. இதுதான் ஒரு இருவர் மட்டுமே இருக்கின்ற ஒரு குடும்பத்திற்கான வீடு. அப்புறம் 3-4 பேர் இருக்காங்கப்பா ஒரு குடும்பத்தில், அப்பா அம்மா, அப்புறம் 8 வயசுக்கு மேற்பட்ட 2 குழந்தைகள் அப்படின்னா அங்கே 4 வீடு இருக்கணும். அப்பா அம்மா 2 பேரும் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்காக ஒரு தனி வீடு இருக்கணும். அப்போ 5 வீடு கொண்ட ஒரு குடும்ப அமைப்பு வீடு, சுற்றி வளாகம் இருக்க வேண்டும். இப்படி அப்போ 2 வீடு கொண்ட வீடு ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த மாதிரி 2 வீடு, நாங்கள் 2 பேர் 2 வீடு 2 பேர் வசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வீடு இருக்கா, இல்லை 4 பேர் வசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு குடும்ப அமைப்பு வீடு இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னா சரி அதிலே நீங்கள் வசிக்கலாம். மற்ற 2 பேர் தான் இருக்கிறாங்க, 2 பேருக்கு மட்டும் ரூமை திறந்து விட்டு மற்ற வீடை பூட்டிடணும். பூட்டிட்டு சாவி அவங்க கையில் கொடுத்துடணும். வாடகை மாதம் மாதம் கவர்மெண்ட்டு கட்டிடுங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம், பயப்படவே வேண்டாம். ஏன்னா நிலம் எல்லா இது அரசு நிலமும் சரி வீடும் சரி அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். தனிநபர் நிலத்தையோ வீட்டையோ சொந்தம் கொண்டாடக்கூடாது. இது என்னுடைய நிலம் என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாது, சொந்தம் கொண்டாடக்கூடாது. நிலமும் சரி வீடும் சரி அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். நிலத்தை வாங்கி குவிக்கிறது, நிலத்தை வாங்கி வாங்கி போடுற ரியல் எஸ்டேட்டு, இதெல்லாம் கூடவே கூடாது. இப்படி நிலத்தை உரிமை கொண்டாடுறது, சொந்தமாக வீடு கட்டுறது. அதனால தான் நிறைய பேத்துக்கு என்ன ஆகுது, இன்றைக்கி நிலமே வந்து விலை கிடைக்க மாட்டேங்குது, விலை அதிகமாக இருக்குது. எல்லோரும் பணம் உள்ளவங்க எல்லாருமே நிலத்தை வாங்கி போட்டுடுறாங்க. வாங்கி போட்டுட்டு அப்போ நிலத்தின் விலையை ஏற்றி விட்டுறாங்க. அப்போ நம்ம எப்படி வாழ்ந்திருக்கணுங்கிறத தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னுடைய வீடியோக்குள்ளே நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கேங்கன்னா, எப்படி வாழ்ந்திருந்தால் மக்கள் எளிதாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாங்க. இன்றைக்கி உள்ள பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் மனிதர்கள் தப்பாக வாழ்ந்தது தான் காரணம், தப்பு தப்பாக வாழ்ந்தது தான் காரணம். செல்லக்கூடாத பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மனிதர்கள் இப்போ இப்படித்தான் வாழ்ந்திருக்கணுமா, எப்படி வாழ்ந்திருந்தால் நல்லா இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் மாற்றலாமா அப்படின்னா அதுக்கான அவகாசம் இல்லைப்பா. 2040 இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. அதனால் நீ வந்து இனிமேல் திருந்தி என்ன பண்ண போகிற, என்ன பண்ண அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருதுல்ல, அதற்கான வடிவமைப்பு என்கிட்ட இருக்குது. என்னால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் எப்படி இயங்கி இருக்க வேண்டும் என்கிற வடிவமைப்பு கூட என்னால் சொல்ல முடியும். இங்கே என்ன தப்பு இருக்குது, எப்படி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தினால் இங்கே அமைதியை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் அமைதியை எப்படி நிலைநாட்ட முடியும் என்பது எனக்கு துல்லியமாக தெரியும்.
அப்புறம் இதை கடந்து 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்குது. அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, அங்கே வந்து மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, பள்ளிகள் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது, புத்தகங்கள் கிடையாது, வாகனங்கள் கிடையாது, மருத்துவமனைகள் கிடையாது. அப்போ அவங்க எளிமையான வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்து வாழ போகிறாங்க. அப்போ அந்த வாழ்க்கையில் சமத்துவமாகவும் அமைதியாகவும் சுதந்திரமாகவும் சுயமரியாதையோடும் வாழ்வதற்கு அந்த வாழ்விடம் எப்படி இருக்க வேண்டும், அந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும், அதற்கான வரைபடம் விதிமுறைகள் என்னிடம் இருக்கிறது. என்னால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் எப்படி அமைதியாக இருக்க முடியும், பாதுகாப்பாக இருக்க முடியும், அதற்கான கண்டுபிடிப்பும் என்கிட்ட இருக்குது. இதை கடந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரப்போகிற அந்த உலகத்தில் மனிதர்கள் எப்படி அமைதியாக வாழ்வது, மகிழ்ச்சியாக வாழ்வது, சமத்துவமாக வாழ்வது, பெண்களுடைய ஆதிக்கம் மேலோங்கணும். அப்போ தான் மனிதர்கள் அமைதியாக வாழ்வாங்க. பெண்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் ஆண்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ அதற்கான அந்த விதிமுறைகளுடன் கூடிய ஒரு வரைபடம் என்னிடம் இருக்கிறது, விதிமுறைகளும் என்னிடம் இருக்கிறது. கண்டிப்பாக நம்ம அதை உருவாக்கியே தரணும். இந்த இயந்திர அறிவியல் உலகை நம்ம இனிமேல் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் போய் சீர்திருத்தத்தை பண்ணுறதை விட 2040க்கு அப்புறம் வரப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்காக இப்போவே நாம் சீர்திருத்தங்களை, மாற்றத்தை நாம் ஏற்படுத்தணும். 2040க்கு அப்புறம் நம்ம அங்கே தான் போய் வாழ போகிறோம். நான் சொல்கிறத நீங்கள் ஏதோ புறக்கணிச்சிங்கன்னு வச்சிங்க, அப்புறம் நீங்கள் வந்து எல்லாருமே என்ன பண்ண போகிறோம், ரொம்ப கஷ்டப்படுவீங்க. 2040க்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம். இப்போ இருக்கிற வீடு, காங்கிரீட் கட்டடம் எல்லாத்தையும் விட்டுட்டு சமவெளியை நோக்கி, விவசாயம் செய்வதை நோக்கி நம்ம ஓட போகிறோம். அதனால் இப்போவே சுதாரிச்சுக்கோங்க. நான் சொல்கிறத சரியாக தப்பாக அலட்சியப்படுத்தாதீங்க, ஆராய்ஞ்சு பாருங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஏதோ பெரிய கடவுள் சொன்ன மாதிரி, கடவுள் தான் நானும் கடவுள், நீங்களும் கடவுள் தான், எல்லாரும் கடவுள் தான். அப்போது கொஞ்சம் ஒரு முக்கியமான கடவுள்னு என்னை நினச்சிக்கோங்க. அவர் வந்து சொல்கிறாரு, என்னடா ரொம்ப எளிமையாக இருக்காருன்னு நினச்சிக்காதீங்க. சீக்கிரமாக விரைந்து சீக்கிரமாக ஒரு முடிவெடுத்து வாங்க. எதிர்காலம் இப்படி தான் இருக்குது. நான் சொல்கிறது உண்மையாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வீடியோக்களை கேட்டாலே தெரிஞ்சிடும். கண்டிப்பாக நான் சொல்கிறது உண்மை தான், இது சரி தான், இவர் சொல்கிறது சரி தான் அப்படிங்கிறத நீங்கள் சந்தேகத்துக்கு இல்லாமல் ஒப்புக்கொள்வீங்க. ஒப்புக்கொள்ளினா மட்டும் போதாது, எதிர்காலத்துக்காக நம்ம மாறித்தான் ஆகணும். இப்போவே மாறணும்.